இந்தியன் 2 படத்தில் ஒரு சீனில் கூட காணோம் காஜலை அப்படின்னு அவங்க ரசிகர்கள் தற்போதே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு தான் பார்க்கலாம். இந்தியன் 2 திரைப்படம் திரையரங்கில் நேற்று வெளியானது. படத்தை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் ஷாக் ஆகிட்டாங்க. அதற்கு முக்கிய காரணம் இந்தியன் 2 படத்தில் ஒரு காட்சியில் கூட நடிகை காஜல் அகர்வாலை காணவில்லை என்பதுதான். இந்தியன் 2 படத்தில் Rakul Preet Singh மற்றும் காஜல் அகர்வால் நடித்துள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் படத்தின் ட்ரெய்லர், டீசர், வெளியான பாடல்கள் என இவை எதிலுமே காஜல் அகர்வால் இடம்பெறவில்லை. இந்தியன் 2 படத்தின் ப்ரொமோஷன்கள் மற்றும் இசை வெளியீட்டு விழால என அனைத்து நிகழ்ச்சியிலுமே காஜல் அகர்வால் பங்கேற்றார். இருந்த போதிலும் முழு படத்திலும் அவர் இல்லாதது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியும் பல கேள்வியும் எழுப்பியிருக்கு. இயக்குனர் Shankar காஜல் அகர்வால் காட்சிகளை படத்திலிருந்து நீக்கிவிட்டாரா என்ற ரசிகர்களின் கேள்விக்கு இல்லை என்பதுதான் பதில். காஜல் அகர்வால் கதாபாத்திரம் இந்தியன் 3 படத்தில் தான் இடம்பெறும் என்றும், அதேபோல் இந்தியன் 3 படத்தில் காஜல் அகர்வாலின் கதாபாத்திரம் மிகவும் முக்கியமான ஒன்று என்று Shankar ஏ கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்தியன் 2 படம் வெளியாகி மக்கள் மத்தியில் எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறவில்லை என்றுதான் கூற வேண்டும். பலரும் இந்தியன் 2 படம் முதல் பாகத்தை போல இல்லை என்று கூறி வராங்க. இது இப்படி இருக்க இந்தியன் 3 படத்தில் காஜல் அகர்வாலின் கதாபாத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு தற்போதும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பயப்பட வேண்டாம், இந்தியன் 3 படத்தில் காஜல் அகர்வால் கட்டாயமாக அவருடைய ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுப்பார் என்றுதான் தற்போது பேசப்பட்டு வருகிறது.